பிஎஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் ஃபோட்டோவை வைத்து ஒருவரை வசியம் செய்வது எப்படி இருவரை ஃபோட்டோவை வைத்து இருவரை வந்து வசியம் செய்வது எப்படி என்பதை நான் சொல்கிறேன் இதை பாருங்கள் வசியம் செய்கிறதுன்னா ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆண் வசியம் பண்ணுறதுக்காக நம்ம செய்கிறோம் இது ஃபோட்டோவை மட்டும் வச்சு எப்படி வசியம் பண்ணுறதுன்றதை வந்து நான் சொல்லி தரேன் ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் வச்சு வசியம் பண்ணுறதுனாக்கா செலவு குறையும் அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா இது செய்கிறதும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் அது எப்படி செய்யறதுன்றது அதனுடைய விளக்கத்தை நம்ம விரிவாக சொல்கிறோம் அதை நீங்கள் கேட்டு செய்துக்குங்க முதல்ல வந்து ஆண் பெண் வசி என்பது எதுக்காக செய்கிறாங்க அதான் கேட்டிங்கன்னாக்கா பணத்துக்காக ஆசைப்பட்டு எனக்கு வந்து அந்த பெண்ணை வசியம் பண்ணி கொடுத்துரு அப்படின்றவங்களும் இருக்காங்க இச்ச ஆசைகளை தீர்த்துக்கிறதுக்காக அந்த பெண்ணை வசியம் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லை அவங்க குடும்பத்தில் வந்து தீராத பிரச்சனைகளால் எங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால் அந்த பொண்ணையோ இல்லை அந்த ஆணையோ வசியம் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அதை வச்சு நான் பழி பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்குது இல்லை ஒரு பெண்ணை வந்து இவரை வந்து நேசிச்சிருப்பாங்க அவங்க வந்து அவங்க அவங்கள விட்டுட்டு விலகி போயிருப்பாங்க அப்படி விலகி போய் திருமணம் ஆகிருந்தாங்கனாக்கா அது பழி வாங்குற எண்ணத்தில் வந்து வசியம் பண்ணுறதும் ஒன்று இருக்குது இல்லைன்னா ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ணி தவறான தவறான உறவுகளை ஏற்படுத்தி அது மூலியமாக வந்து அந்த பெண்ணை வந்து அழிக்கிறதுக்காகவோ இல்லை அதே நிலையில் வந்து ஒரு ஆண் வந்து இவங்களுக்கு கிடைக்கலன்றதுக்காக வசியம் பண்ணி அவங்க வாழ்க்கை அழிக்கிறதுக்காக கூட வசியம் இருக்குது இது அந்த மாதிரி வசியமெல்லாம் எதுவுமே கிடையாது ஒரு கணவனோ ஒரு மனைவியோ இல்லை ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ உண்மையான அன்பு உண்மையான காதல் உண்மையான நேசம் கொண்டு இருந்து சில தவறான மாந்திரீகத்தினால அவங்க பிரிக்கப்பட்டு இருந்தாவோ இல்லை யாராவது வந்து சொல்லி அவங்களுடைய வந்து பிரிக்கப்பட்டு இருந்தாவோ கிரக தோஷத்தினாலேயோ இல்லை கிரகங்கள் மாறக்கூடிய சூழ்நிலையினாலேயோ அவங்க மனமாற்றம் ஏற்பட்டு இருந்தால் அதிலிருந்து அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு ஒற்றுமையும் ஒரு வசியத்தையும் செய்து கொடுக்கறது தான் இந்த ஃபோட்டோவை வைத்து வசியம் செய்வது எப்படி வசியம் செய்கிறதுன்னு போட்டுருவோம் நம்ம இது செய்யறதுக்கு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது வந்து கேட்டிங்கனாக்கா எந்த ஆண் எந்த பெண்ணை விரும்புகிறாங்க எதுக்காக விரும்புற விரும்புகிறாங்க முதல்ல செஞ்சு கொடுக்க வேண்டியது அந்த வசின்றது கணவன் மனைவிக்காக செய்து கொடுக்கணும் அதான் கேட்டிங்கன்னாக்கா குடும்ப சூழ்நிலையால் பிரிஞ்சப்பட்டவங்களும் இல்லை வந்து கேட்டிங்கன்னா தாய் பேச்சை கேட்டுக்கிட்டு பிரியப்பட்டவங்களும் தகப்பம் பேச்சை கேட்டுக்கிட்டு பிரியப்பட்டவங்க சண்டையால் பிரியப்பட்டவங்களும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மற்றவங்க வந்து பெண் மேலே வந்து தவறான ஒரு இது வந்து சொல்லியிருந்தாங்க அது மூலியமாக பிரி பிரிஞ்சிருந்தாலும் இல்லை ஆண் மேலே வந்து தவறு இந்த இப்படிலாம் செய்யறதுக்காக குடும்பத்துலேருந்து சூழ்நிலையால் பிரியப்பட்டவங்களுக்கும் நாம் கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள வந்து காரணமே இல்லாமல் பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் இந்த ஃபோட்டோவை வச்சு வசியம் செய்வது எப்படி அதுண்டா அப்படின்ற தலைப்பை நம்ம வச்சுருக்கோம் இதை செய்யணுன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து அந்த பெண்ணுடைய அப்போ யார் பிரிஞ்சு இருக்காங்களோ அவங்க ரெண்டு பேருடைய அதான் கிட்ட பிரிஞ்சு இருக்கிறவங்களுடைய காலடி மண்ணும் வேணும் பிரி பிரியப்பட்டு தனிமையில் நிற்கிறாங்களா அவங்களுடைய காலடி மண்ணும் வேணும் இந்த ரெண்டு காலடி மண்ணோடு சேர்த்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா பச்சரிசி மாவு ரெண்டாவது வந்து கேட்டிங்கனாக்கா நம்ம ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல அதாவது கேட்டிங்கனாக்கா அரச மரமோ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மரமோ இந்த அரச மரம் தாண்டி ஆழமரம் தாண்டி எங்கே இருந்தாலும் சரி அந்த அந்த மண்ணு கொஞ்சம் எடுத்துக்கலாம் அடுத்தது வந்து கேட்டிங்கனாக்கா இந்த பாழடைஞ்ச புத்து எல்லாம் இருக்குமா இடத்துங்களை புத்து இருக்க அந்த இடத்துல மண் எடுக்கக்கூடாது கோயில் வந்து அந்த புத்தை வந்து சாமியாக கும்பிட்டு அதுமாதிரி மஞ்சள் குங்குமத்தெல்லாம் இருப்பாங்க அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூளமெல்லாம் அங்கே குத்தி வச்சுருப்பாங்க அந்த மாதிரி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கிற வள நல்லா நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த புத்தோட மண்ணு கொஞ்சம் தேவைப்படும் அதாவது இவங்க ரெண்டு பேருடைய காலடி மண் அந்த புத்து மண் அப்படின்ட்டு அரச மரமோ ஆழமரமோ ஆழமரம் மருந்தான் ரொம்ப நல்லது தான் அரச மரம் மருந்தான் நல்லது தான் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கொஞ்சம் மண்ணை கொண்டு வந்து ஒரு உருவ சிலையை ஒரு உருவ பொம்மையை செய்யணும் நம்ம இதுதான் இந்த மாதிரி ஒரு உருவ பொம்மையை நம்ம செய்து இந்த உருவ பொம்மையை அந்த மண்ணில் தான் செய்திருக்கோம் இதுல செய்துட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு தகுடு எடுக்கிறோம் இந்த தகுடு எடுத்து இதுல வந்து ஆறு கோணம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஆறு கோணத்தை நம்ம போட்டு இந்த ஆறு கோணத்துக்குள்ள வந்து என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா வசிய வசி இங்கே கீழே போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த சக்கரத்தை சக்கரத்தை பார்க்குதுங்க இந்த சக்கரத்தை நம்ம போட்டுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் வந்து வான்ற எழுத்த போடுறோம் அதுக்கப்புறம் வசிய வசிய அப்படின்ற எழுத்து தான் போட்டிருக்கோம் இந்த சக்கரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள்லேயும் குங்குமத்தாலையும் போட்டிருக்கேன் முதல்ல வந்து திருநீர்தாலை போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சூளத்தை போட்டிருக்கேன் இந்த பக்கம் சூளத்தை போட்டிருக்கேன் அந்த பக்கம் சூளத்தை போட்டிருக்கேன் இது எல்லாமே நான் போட்டிருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை நான் கேட்டீங்கன்னா இந்த சக்கரத்தை வந்து நம்ம இந்த மாதிரி தகுட்டில் செம்பு தகுடோ அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்தளை அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா மொரி தகுடு தாமரை தகுடுன்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி தகுட்டில் ஒரு தகுட்டில் வந்து வாங்கிட்டு வந்து இதை வந்து நாலு நான் அதான் நாற்கோண மாதிரி இதை கட் பண்ணி இதில் இருந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை இதில் போடுறீங்க இந்த சக்கரத்தை இதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்களாக்கா இதில் வந்து இந்த கோடுகள் இருக்குது பாருங்க இந்த கோடு இந்த கோடல் என்ன பண்ணிங்கன்னாக்கா வசிய வசிதா வாசிய வாசி இந்த எழுத்து போட்டுன்னு உள்ள வாண்ட எடுத்து போட்டுருவோம் இதை சுற்றி வந்து கேட்டிங்கன்னாக்கா யார் பிரிஞ்சுருக்காங்களோ அவங்களுடைய பேர் யார் பிரிய பிரிஞ்சு தனிமையில் வாடிக்கிட்டு அவங்களுடைய பேர் இந்த வட்டத்துக்குள்ளவே உள்ளே போட்டுணும் உள்ளவே போட்டுட்டு இதுக்கு கஸ்தூரி குங்குமப்பு செவ்வாது அதுக்கப்புறம்னாக்கா புழுக்கு இந்த வாசனை திரவியங்களில் வந்து நீங்கள் சேர்க்கணும் அதே மாதிரி கேட்டால் முக்கூடலும் சேர்க்கலாம் இதுக்கு அப்படின்னு கேட்டால் வெறும் சவாதம் மட்டும் கூட சேர்த்துக்கூட நீங்கள் வாசனை திரைவியங்களை வந்து வசியத்துக்கு கண்டிப்பாக பிரயோகம் பண்ணி ஆகணும் அப்படி நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டு என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா இதை செய்துட்டு ரெண்டு தகுடு எடுத்துக்கங்க இந்த மாதிரி ரெண்டு தகுடு எடுத்து இது வந்து ஆண் உருவ பொம்மை இது வந்து பெண் உருவ பொம்மை இந்த ரெண்டு பொம்மையுமே என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்களாக்கா செய்து நம்ம சொன்னோம் இல்லையா காலடி மண் அதுக்கப்புறம் வந்து புத்து மண் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அரச மரமோ ஆலமரம் மண்ணோ வேணும் அப்படின்ட்டு அந்த மண்ணை எடுத்து அதுலேருந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு பாவியை செய்கிறீங்க இந்த சக்கரத்தை வந்து தகுட்டில் வரைகிறீங்க தகுட்டில் வரைஞ்சி இந்த சக்கரத்தை என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு ரெண்டு சக்கரத்தை அதை கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு தகுடு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா இந்த ஆண் உருவத்தில் வந்து ஆண் யார் பிரிஞ்சிருக்காங்க பாருங்கள் ஆணை விட்டுட்டு பெண் பிரிஞ்சு போயிருக்காங்களா அவங்களுடைய அந்த சக்கரத்தை எழுதி அவங்களுடைய பேர் பெரியவங்களை பேர் எழுதி யார் பிரிஞ்சுருக்காங்களோ அவங்களுடைய பேரை எழுதுறீங்களா எழுதிட்டு இதே சக்கரத்தை கொண்டு வந்து எந்த ஆண் பிரிஞ்சு அதாவது பிரியப்பட்டவங்களுடைய பேரை எழுதி பிரியாமல் இவங்க உங்களை தேடி வந்திருக்காங்க பற்றி அவங்களுடைய உருவ பூமியில் வந்து இதை வந்து நெஞ்சிக்கு நேரம் வந்து இதை குத்தி விட்டுருங்க அந்த பாவையில் குத்தி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா அந்த ஃபோட்டோவும் வச்சு என்ன பண்ணுறீங்க இதில் வச்சு செஞ்சுட்டு இதிலே வச்சுட்டு என்ன பண்ணீங்கனாக்கா ரெண்டு ஃபோட்டோவும் ரெண்டு அந்த தகுதிகளை வச்சுட்டு நான் பொம்மை பெண் பொம்மை ரெண்டுத்தையுமே வந்து கணவன் மனைவி மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்த்தணும் இது ஒன்றா இப்படி சேர்த்துட்டு இது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னொரு தகடு நம்ம எழுதிருக்கோம் இல்லையா அந்த தகுட்டை வந்து இது மேலே வைக்கணும் இது மேலே வச்சு அந்த தகுட்டு இது மேலே வச்சு மூணு கலர் நூலால் வந்து இதை சுத்தி கட்டிடணும் இது மூணு கலர் நூலால் இதை நம்ம சுற்றி என்ன பண்ணணும்னு கேட்டீங்களாக்கா ஒத்த ஒத்த நூலால் கட்டக்கூடாது மூணு கலர் நூலால் தான் இதை கட்டணும் இதை நீங்கள் இப்படி கட்ட வேண்டியதாக இருக்கும் இதை கட்டிட்டு நீங்கள் என்ன செய்யறீங்க கேட்டிங்களாக்கா இதை கொண்டு போயிட்டு மயானத்தில் மயானத்தில் தலை பகுதியில் அதுவும் கேட்டிங்கன்னா துர்மரணம் ஏற்படாத ஆளாக இருக்கணும் நல்லா வாழ்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து நல்லா வாழ்ந்து மடிஞ்சவங்களுடைய அந்த பிணத்து புதைச்சிருக்காங்க இல்லையா அங்கே தலைப்பகுதியில வந்து இதை புதையுங்க இதை புதைச்சிட்டு இதுக்கு வந்து நான் கேட்டீங்கன்னா ஒரு எலும்பிச்சு பழத்தை பலி கூடுங்க நான் சொன்ன மாதிரி இதே தகட்டை வந்து நீங்க என்ன பண்ண கேட்டீங்களாக்கா இதில் எழுதி ஆண் பேரையும் பெண் பேரையும் போட்டு எழுதி யார் பிரிஞ்சு சேர்த்து வைக்க பிரிஞ்சிட்டு இருக்காங்க அவங்கள சேர்த்து வையனு உங்ககிட்ட வந்தாங்களோ அவங்க கையில் என்ன பண்ணுங்க இந்த தகுட்டை எழுதி இதில் வந்து நான் சொன்ன மாதிரி வாசனை திரவியங்களை போட்டு இதோட சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களா நீங்கள் தொட்டா சீனிங்க இருக்குது பார்த்தீங்களா தொட்டா சுருங்கி அது வந்து ஒன்பது வகையில் இருக்குது தொட்டா சுருங்கி அதில் வந்து கேட்டிங்கன்னா நம்ம இந்த வைலட் கலரில் பூ பூக்கும் அதனுடைய வேர் எடுத்து இதில் அந்த தகுட்டோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணி ஒரு தாயத்தில் போட்டு அவங்க கையில் கொடுத்தீங்கன்னா அதை பசும்பாலில் போட்டுக்கிட்டு வந்தாங்கனா தொடர்ந்து உங்களுக்கு சீக்கிரமாக வசியமாகி அந்த வசியம் மூலிமா வந்து கணவன் மனைவி ஒற்றுமை பிரிஞ்சு இருக்கிற உண்மையான காதலர்கள் ஒற்றுமை பிரிஞ்சு இருக்கிற குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தம்பதிகளுடைய ஒற்றுமை அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒற்றுமைகளும் வசியமும் கிடைக்கும் அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களாக்கா அந்த நான் சொன்ன மாதிரி வந்து தொட்டால் சுருங்கை வந்து வேற எடுத்து நீங்கள் முதல்ல வீட்டில் வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து என்றைக்கு போடணும் இந்த சக்கரை தேவை நல்லா கேட்டுக்குங்க நீங்கள் போட வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கர உரையில் போகணும் வெள்ளிக்கிழமை ஆறிலேருந்து ஏழு வரைக்கும் சுக்கர ஓரம் தான் அந்த சுக்கர உரையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம் இல்லை அமாவாசை அன்னைக்கு செய்யலாம் அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது அது நல்லா கேட்டிங்களா வைகாசி மாதமோ அப்படின்னுட்டு ஆடி மாதமோ ஆடி மாதன்றது தெய்வத்துக்கு தானே ஒதுக்கியிருக்காங்க கிடையாது ஆடி மாசம்ன்றது சந்திரன் வந்து ஆட்சி புரிகிற வீடு வைகாசி மாசம்ன்றது உச்சம் பெற வீடு அந்த வீட்டுங்களில் வந்து அமாவாசை டைம்லருந்து சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது கணவன் மனைவிக்காகவோ பிரிஞ்சிருக்கிற இருக்கிற காதலர்களுக்காகவோ ஒரு உறவுக்காகவோ நம்ம வசியம் போட்டோம்னாக்கா அந்த வசியம் எண்ணி நாள் ஒரு வாரத்துக்குள்ள நல்லபடியாக நடக்கும் அதை நீங்கள் பார்த்து செய்து கொடுங்க அதே மாதிரி கேட்டிங்களாக்கா ஆணி மாதத்துலேயும் செய்யலாம் அதே மாதிரி கேட்டிங்களாக்கா நீங்கள் ஆவணி போட்டு ஐப்பசி மாதத்துலேயும் செய்யலாம் இந்த மாதத்துல எல்லாம் செய்யலாம் ஏன் அந்த மாதத்துல எல்லாம் செய்யலாம் மற்ற மாதம் குருனுடைய வீட்டுங்களில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து நின்னாவே அது வந்து வசியம்தான் சந்திரனுடைய வீட்டில் வந்து சேர்ந்து நின்னாலே அது வசியம்தான் அதே சூரியனுடைய வீட்டில் வந்து சேர்ந்து நின்னலாம் வசதி தான் இது வந்து கேட்டிங்கன்னாக்கா பஞ்சபட்சி அதுக்கப்புறம் ஜோதிடம் அதுக்கப்புறம் இது எல்லாம் கலந்து செஞ்சு தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியாக முடியும் இந்த வேலையை நீங்கள் செய்து கொடுங்க நீங்கள் செய்து கொடுக்கறதுனால வந்து நல்ல நன்மைகளும் நல்ல ஒரு பலிதமா அவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும் வசி என்பது வந்து இப்படி செய்யறதுனால வந்து நாட்கள்லேயே சொல்லி கொடுக்கலாம் ஏழு நாள் ஒன்பது நாள் பதினொரு நாள் ஈஸியா ஒவ்வொருத்தருக்கும் வந்து மூணே நாளாக கூட முடிஞ்சிடும் அந்த வேலைங்க இதை செய்து கொடுங்க உண்மையாக நடக்கும் நல்லபடியா நடக்கும் இன்னொரு நல்ல பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்